வணக்கம், நான் உங்கள் Astro Thilakapathi. நான் ஜோதிடத்துறையில் மூன்றாம் தலைமுறையாக பார்த்து கொண்டிருக்கிறேன். ஜோதிடம் சார்ந்த ஆலோசனை மற்றும் தனிப்பட்ட ஜாதக பலனுக்கு ஸ்கிரீனில் உள்ள எண்ணில் தொடர்பு கொண்டு உங்கள் ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். இன்றைய ஜோதிட பதிவு தனுசு ராசி உள்ளவர்களுக்கு இந்த வருட குரோதி வருடம் gurupeyarchi பலன்கள் எந்த மாதிரி பலன்களை நீங்கள் அனுபவிக்க நேரிடும், எதை நீங்கள் தவிர்த்தல் வேண்டும், உங்களுடைய வழிபாடு முறைகள் எவைவை, அந்த வழிபாடுகள் மூலம் நீங்கள் எந்த மாதிரி பலன்களை அனுபவிக்க நேரிடும் அப்படின்னு தான் இன்றைய ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். gurupakavan உங்களுடைய ராசிக்கு வருகின்ற 1/5/2024 சித்திரை 18ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்க உள்ளார். இதற்கு முன்னதாக 5ஆம் இடத்தில், அதாவது பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரித்து ஒரு நல்ல பலன்களை கொடுத்திருப்பார். இனி வரக்கூடிய gurupeyarchi உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் ரிஷப ராசியில் சஞ்சரிக்க உள்ளார். 6ஆம் இடம் என்பது ருண ரோக சத்துருஸ்தானம், எதிரிகளால் தொல்லை அப்படிங்கிறப்போ என்னது, மறைமுக எதிரிகள் இந்த காலகட்டத்தில் அதிகமானதாக இருக்கக்கூடும். அவர்கள் தெரிந்த நபர்களாகவே இருப்பார்கள். ஆனால் என்னது, இந்த காலகட்டத்தில் அவர்கள் மூலமாகவே நீங்கள் தொழில் ரீதியாகவும் சரி, வீட்டில் உள்ளவர்கள் அப்படிங்கிறப்ப சண்டை சச்சரவுகள் சிறிது வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆகையால் நீங்கள் சிறிது கவனமாக இருக்க வேண்டும். நோய் நொடி, சின்ன சின்ன நோய் நொடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கடன் தொல்லைகள் இனி வரக்கூடிய காலங்கள் கடனை அடைக்க கொஞ்சம் சிறிது தாமதமாக மற்றும் போராட்டமாக இருக்கக்கூடிய காலங்களாகவே அமையும். 6ஆம் இடத்தில் gurupakavan சஞ்சரிப்பதால் gurupakavan இருக்கும் இடத்தை பலனையும் மற்றும் பார்க்கும் பலனையும் நாம் gurupeyarchi பலனாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆகையால் உங்களுடைய குரு 10, 12 இரண்டாம் வீட்டை பார்ப்பதால் தொழில் ரீதியாக சில நெருக்கடிகள் இருந்தாலும் அதை நீங்கள் சமாளித்து அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க உள்ளீர்கள். அடுத்தபடியாக கடல் கடந்து செல்லலாம். தனுசு ராசி உள்ளவர்கள் உயர் படிப்பு, ஃபாரின் அந்த மாதிரி போகிறவங்க எண்ணம் இருப்பவர்கள் கடல் கடந்து பயணத்தை நோக்கி தாராளமாக படிப்பு விஷயத்தில் நீங்கள் போகலாம். அதற்கடுத்து இரண்டாம் வீடு அப்படிங்கிறப்ப இந்த வாக்குஸ்தானத்தையும் குடும்ப வருமானத்தையும் குறிப்பதால் gurupakavan உங்களுடைய குடும்ப வருமானத்தை பார்வையிடுப்பதால் வரவுக்கு மீறிய செலவு இருந்தாலும் சிறு சிறு சேமிப்பு தொகைகளை சேர்க்க வேண்டிய கட்டாய சூழ்நிலையில் நீங்கள் இருப்பீர்கள். ஆகையால் சிறு சிறு சேமிப்புகள் நடந்தேறிக்கொண்டு இருக்கும். இரவு நேர பணிகளில் உள்ளவர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு காலகட்டமாக அமையும். அடுத்தபடியாக நீங்கள் எதை தவிர்க்க வேண்டும்? மறைமுக எதிரிகள் என்று சொன்னேன் இல்லையா? ஆகையால் ஜாமீன், ஷூரிட்டி இதெல்லாம் நீங்கள் போடும்போது கொஞ்சம் பார்த்து எச்சரிக்கையாக போடணும். கூட்டுத்தொழில் நீங்கள் ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் ஷூரிட்டியெல்லாம் கொஞ்சம் பார்த்து ஒரு டைமுக்கு ஒரு 4 டைம் பார்த்து ரொம்ப நிதானமாக செயல்படுவது நல்லது. வீண் விவாதங்களை இந்த காலகட்டத்தில் குறைத்து கொள்வது நல்லது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் gurupakavan எந்த மாதிரி அமைப்புகளில் உள்ளார் மற்றும் குரு எந்த சாரம் வாங்கியுள்ளார், உங்களுடைய தசாபுத்தி பலன்கள் இப்போது தற்போது எந்த மாதிரி நடப்பில் இருக்கிறது என்று பலனை அனுசரித்து நான் இப்போ சொன்ன பலன்களை எல்லாம் பெரிதாக வராட்டாலும் நல்ல ஒரு தசாபுத்தி அமைப்பில் இருந்தால் ஓரளவுக்கு அதை நீங்கள் சமாளித்து வெளியில் வரக்கூடிய தன்மையை பெற்றிருப்பீர்கள். அது உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்தே அமையும். உங்களுடைய வழிபாடு எந்த மாதிரி வழிபாடுகளை நீங்கள் பண்ண வேண்டும்? பௌர்ணமி அல்லது அமாவாசை அன்று காளிகாம்பாளுக்கு நெய் தீபம் ஏற்றி வரலாம். அடுத்தபடியாக விநாயகர் கோவிலுக்கு சென்று அருகம்புல் மாலை சாற்றி நெய்வேத்தியம் படைக்கவும். அதற்கடுத்து காலபைரவருக்கு தயிர் சாதம் நெய்வேத்தியம் உங்களால் முடிந்தது அப்படின்னா என்னது தயிர் சாதம் நெய்வேத்தியம் படைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதால் நல்ல ஒரு பலன்களை நீங்கள் அனுபவிக்க நேரிடும். இன்றைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனும் உங்களை வந்து சென்றடையும். கடந்த பதிவுகளில் விருச்சிக ராசி வரை gurupeyarchi பலன்கள் நம்மளுடைய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கு. பார்க்காதவங்க போய் பாருங்கள். இந்த வீடியோ பதிவுக்கு கீழ் டிஸ்கிரிப்ஷனில் மற்ற பதிவுகள் அனைத்தும் கொடுக்கப்பட்டுள்ளது. போய் பார்க்காதவர்கள் போய் பாருங்கள். உங்களுடைய நட்பு வட்டாரம் மற்றும் தெரிந்த உறவினர்களுக்கு இந்த வீடியோ பதிவுகளை அனுப்பி வையுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். தனிப்பட்ட ஜாதக பலனுக்கு என்னுடைய வாட்ஸ்அப் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அணுகவும். நன்றி.